ஆசிரியர்களை பத்தி பெருமையா சொன்னீங்க. அந்த ஆசிரியர்கள் கூட ஒரு ஸ்டேஜ்ல அந்த பையனுக்கு பக்கத்துல உட்காந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என்ன உன் அப்பாவா நினைச்சுக்க, என்னை உன் அம்மாவா நினைச்சுக்க, என்கிட்ட மனம் விட்டு பேசுன்னு சொல்றாங்கன்னு சொன்னாக்கா, உண்மையாகவே இங்க எத்தனை குழந்தைங்க இங்க படிக்கிறீங்க, நீங்க எல்லாருமே வந்து இங்க படிக்கிறதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா சிவன் பெருமான் காரணமா, அல்லாஹ் காரணமா, ஜீசஸ் காரணமான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாதுன்னு சொல்லி காட்டுலையும் மேட்டுலையும் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா உழைச்சிக்கிட்டு இருக்க உங்க அப்பா அம்மா தான் நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கே காரணம்னு சொன்னாக்கா, அவர்கள் கைரேகை தேய அங்க உழைக்கிறனால தான் நம்ம இன்னைக்கு காலேஜ்ல வந்து பூமத்திய ரேகையும் கடகரேகையும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை மறந்துட முடியுமா நம்மளால? இன்னும் சொல்லணும்னு சொன்னாக்கா, அம்மாவின் பிரசவ தழும்புகளுக்கு சற்றும் குறைந்தது கிடையாது. உழைத்து உழைத்து தேய்ந்து போன அப்பாவின் உள்ளங்கைகள்னு சொன்னாக்கா, தான் கை கட்டி வேலை பார்த்தாலும் என் புள்ள வெளியில போய் டை கட்டி அழகு பார்க்கணும்னு நினைக்கிறவர் தானங்க நம்மளுடைய அப்பா.